எண்பத்தி இரண்டாவது அத்தியாயம் பத்தொன்பதாவது வசனம். யௌமலா தம்லிக்கு நஃப்சுல் லி நஃப்ஸின் ஷைஆ, யாரும் இந்த மறுமை நாளில் யாரும் யாருக்கும் ஒரு சிறிது கூட நன்மைகளை செய்ய முடியாது. அவரவர்கள் செய்த நன்மை அவரவர்களுக்கு. வல் அம்ரு யௌம இதில் லில்லாஹ், இந்த நாளினுடைய முழு ஆட்சியும் அதிகாரமும் அல்லாஹ்வினுடைய கைவசம்தான் இருக்கும் என்று அல்லாஹ் சொல்கிறான். இப்படிப்பட்ட அந்த நாளில் அல்லாஹு தாலா கேட்கிற ஒவ்வொரு கேள்விகளையும் பாருங்கள் அன்பர்களே. அடியார்களை பார்த்து இருபத்தி எட்டாவது அத்தியாயம் அறுபத்தி ஐந்தாவது வசனம் அல்லாஹ் சொல்கிறான், வயௌம யுனாதீஹிம், விசாரணைக்காக வேண்டி மக்கள் எல்லாம் அழைக்கப்படுகின்ற அந்த நாளில், ஃபயகூல், அவர்களிடத்திலே கேட்கப்படும், மாதா அஜப்துமுல் முர்சலீன், நான் அனுப்பிய இந்த தூதர்களுக்கு, எல்லா தூதர்களையும் அல்லாஹு தாலா நிப்பாட்டி வைத்து அந்தந்த சமுதாய மக்களிடத்தில் அந்தந்த தூதர்களை சுட்டி காட்டி நம்மை அல்லாஹு தாலா முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த மறுமை நாளில் அல்லாஹ் நிப்பாட்டி, இந்த தூதருக்கு துனியாவில் வைத்து என்ன பதிலை நீங்கள் சொன்னீர்கள்? இவரை நான் அனுப்பிய தூதர், அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வினுடைய தூதர் தான் இந்த முஹம்மது என்பது என்று நான் சாட்சி சொல்லுகிறேன் என்று சாட்சி சொல்லி இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட மக்கள் அந்த தூதர் சொன்ன அடிப்படைக்கு மாற்றமாக நடந்தால், தூதருக்கு எதிராக நடந்தால், அல்லாஹ் கேட்கிற கேள்வி, இந்த தூதருக்கு என்ன பதிலை நீங்கள் சொன்னீர்கள் என்கிற கேள்வி மறுமை நாளில் கேட்கப்படுகிற கேள்வி.